வணக்கம் நண்பர்களே, உங்கள் எம்எஸ். பொதுத் தேர்வுக்கு தமிழகத்தில் பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் தீவிரமாக தயாராகிட்டு இருக்கீங்க. நடந்து முடிஞ்ச அரையாண்டு தேர்வோட ரிசல்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். இப்போ அடுத்ததாக பப்ளிக் எக்ஸாமுக்கு படிக்க போகிறீங்க. இது வரைக்கும் நீங்கள் செய்த தவறுகளை எல்லாம் திருத்திக்கிட்டு அதிலிருந்து எப்படி சரியாக படித்து நூற்றுக்கு நூறு எடுக்கணும் அப்படிங்கிறதுல நீங்கள் இப்போ திட்டமிடலில் இருப்பீங்க. ஏன்னா இது ஃபைனல் டைம். இந்த ஃபைனல் டைமில் இந்த பத்து விஷயத்தை செய்யாமல் இருந்தீங்கனாலே நீங்கள் வந்து கண்டிப்பாக சென்டம் எடுக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து அதிகமாகும். எந்த பத்து விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, மொதல் விஷயம், நம்ம எதை செஞ்சாலும் வடிவேல் சொல்கிற மாதிரி பிளான் பண்ணி பண்ணணும். பிளான் இல்லாமல் நீங்கள் படிக்க ஆரம்பிக்காதீங்க. ஏன்னா நம்ம கையில் இருக்கக்கூடியது வெகு குறைவான நாட்கள். அறுபது நாட்கள் கூட இன்னும் இல்லை, ஐம்பத்தி ஒன்பது நாட்கள் தான் இன்னும் நம்ம கையில் இருக்குது. இந்த நாட்களை பயன்படுத்தி தான் நம்ம படித்தாகணும். அதனால் நீங்கள் என்ன படிக்கணும், எந்த சப்ஜெக்ட்டுக்கு எவ்வளோ டைம் ஒதுக்கணும், எந்த பாடம் நமக்கு நல்லா தெரியும், எந்த பாடம் நல்லா தெரியாது அப்படிங்கிறதையெல்லாம் யோசித்து அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள். அதுபோலவே நீங்கள் என்ன விதமான படிப்புக்கு போக போகிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த படிப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பாடங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கடைசி நேரத்தில் படிச்சிங்கன்னா உங்களுடைய எய்ம் வந்து நிறைவேறதுக்கான சாத்தியம் நிறைய இருக்குது அப்படிங்கிறத வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் நம்மகிட்ட இருக்கக்கூடிய மிக முக்கியமான இந்த விஷயம், நீங்கள் செய்யவே கூடாத விஷயம் என்ன அப்படின்னா, அப்புறம் பார்த்துக்கலாம். இந்த விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம். நீங்கள் ஒரு பாடத்தை இன்றைக்கி படிக்கணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறீங்க, அப்புறம் ஏதோ ஒரு காரணத்தால் போஸ்ட்போன் பண்ணிடுறீங்க. இல்லை இப்போ வேண்டாம், அப்புறமா பார்த்துக்கலாம், அப்புறம் படிச்சுக்கலாம், அப்புறமா எழுதிக்கலாம், அப்புறம் அப்புறம் அப்புறம், இது வந்து நம்முடைய லைஃபையே அப்புறமா தள்ளி போட்டுரும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இன்றைக்கி செய்யணும்னு சொல்லி ஸ்கெட்யூல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அதை எவ்வளவு முடிக்க முடியுமோ அவ்வளோ முடிச்சிருங்க. நீங்கள் செய்ய ஆரம்பித்து அதில் பெண்டிங் இருந்துட்டால் கூட பிரச்சனை இல்லை. ஆனால் செய்யாமையே இருக்கிறது மோசமான விஷயமா முடிஞ்சிடும். அதனால் மிக முக்கியமான விஷயங்கள் ஒன்றா இருக்கக்கூடியது போஸ்ட்போன் பண்ணாதீங்க. போஸ்ட்போன் பண்ணாமல் இருந்தாலே உங்களுடைய வேலைகளில் முக்கால்வாசி முடிஞ்சிடும் அப்படிங்கிறத டெஃபினட்டாக என்னால் சொல்ல முடியும். ஸோ பிளான் இல்லாமல் படிக்க போகாதீங்க, போஸ்ட்போன் பண்ணாதீங்க. அடுத்தது, நீங்கள் ஒரு புத்தகத்தை எடுக்கிறீங்க, சப்ஜெக்டை படிக்க ஆரம்பிக்கிறீங்க, ரிவிஷன் தான் பண்ண போகிறீங்க இப்போது. ஏன்னா நிறைய பேர் புதுசாக படிக்கிற ஐடியாவில் இருக்க மாட்டீங்க, ஏற்கனவே எல்லாமே படித்தது தான். இப்போ ரிவிஷன் தான் பண்ண போகிறீங்க. அதில் தெரியாததுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க, தெரிஞ்சதுக்கு கொஞ்சமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை ரிவைஸ் பண்ணிக்குவீங்க. இப்போ தான் சிக்கலே வருது. இதில் நமக்கு ஒரு ஏரியா தெரியும், ஆனால் அது முழுசாக தெரியுமான்னு நமக்கு தெரியாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இதுதான் நமக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லி அதை படிக்காமல் விட்டுட்டு போயிடுவோம். இந்த விஷயத்தை, இந்த ஒமிட் பண்ணுற விஷயத்தை தயவு செஞ்சு செய்யாதீங்க.
என்ன காரணம் அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச கொஷினை ரிவைஸ் பண்ணாதனால நீங்கள் எக்ஸாமில் எழுதும்போது ஏதாவது ஒரு இடத்துல ஸ்ட்ரக் ஆகி உங்களுடைய மதிப்பெண்களை நீங்கள் இழக்க நேரிட்டுரும். அதனால் இதுதான் எனக்கு தெரியுமே அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள்கிட்ட வேண்டவே வேண்டாம். இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது அப்படின்னு தெரிஞ்சது, ஈஸியானது தான், ஏற்கனவே படித்தது தாங்கிற மிதப்பில் விட்டுட்டு போயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்தது டயக்ராம். இந்த டயக்ராமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, கண்ணில் பார்த்தா போதும் வரைய வேண்டியதில்லைன்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக அந்த தப்பை செய்யாதீங்க. ஒரு டைம் ரஃப்பாக வாச்சு ஸ்பீடாக வாச்சு ஒரு ரஃப் நோட்லேயாச்சு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த டயக்ராமை வரைஞ்சி பார்த்துடணும். ஏன்னா டயக்ராம் நம்ம பார்க்கும்போது ஈஸியாக தெரியக்கூடியது, சில கோடுகளாக தெரியக்கூடியது வரையும் போது நிறையா தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால் நிறைய பேர் இன்னுமே வரைஞ்சி பார்க்காதவங்க இருப்பீங்க, எழுதி பார்க்காதவங்களே இருப்பீங்க. அதனால் வரைஞ்சி பார்த்துருங்க. வரைஞ்சி பார்க்கறது மட்டும் இல்லை, அதனோட ஸ்பாட் பார்ட்ஸ் எல்லாமே ஞாபகத்தில் இருக்கா அப்படிங்கிறதையும் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா டயக்ராமில் அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னென்ன பார்ட்ஸ் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து தெளிவாக ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்ட்டா உங்களுக்கு வந்து டயக்ராமை வச்சு நீங்கள் கொஷினை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கான ஆன்சரை கொண்டுக்கிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்கும். அதே மாதிரி இதை கடைசியாக பார்த்துக்கலாம் கடைசியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயத்தை தள்ளி போடுவீங்க. அதை தான் நம்ம அஞ்சாவதாக பார்க்குறோம். எதை நம்ம கடைசியாக பார்த்துக்கலான்னு ஒத்தி வைப்போம் அப்படின்னா, சம் போடுவோம், ஃபார்முலாவை பார்த்து எழுதிடுவோம், அல்லது அந்த நேரத்தில் அந்த ஒரு ஃபார்முலா மட்டும் ஞாபகத்தில் இருக்கும், அதை வச்சு சம்மை போட்டுருவோம். அப்புறம் திருப்பி பார்க்கும்போது ஃபார்முலா நமக்கு ஞாபகம் இருக்காது. ஃபார்முலா தானே கடைசியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஃபார்முலாவை தள்ளி போட்டுருவோம், கடைசியாக படிக்கலாம் அப்படின்னு ஒத்தி வச்சுருவோம். தயவு செஞ்சு இதை பண்ணாதீங்க. உங்களுக்கு கணக்கே போட தெரியலனாலும் பரவாயில்ல, ஃபார்முலா தெரிஞ்சிருந்தால் கணக்கில் சில ஸ்டெப்ஸாச்சும் போட்டுடலாம். அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஃபார்முலாஸ் எல்லாத்தையுமே மனப்பாடம் பண்ணுறது. அது எந்த பாடமாக வேணாலும் இருக்கலாம், அந்த ஃபார்முலாஸ் எல்லாத்தையுமே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த விஷயத்தை செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க அப்படின்னு நான் ஆறாவதாக உங்களுக்கு சொல்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா, பத்து விஷயத்தில் ஆறாவதாக சொல்லக்கூடியது செல்ஃபோன். கொஞ்ச நேரம், நிறைய நேரம் படிச்சிட்டோம், இன்றைக்கி காலையிலேருந்து படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஸ்கூலில் படித்தோம், டியூஷனில் படித்தோம், இந்த மாதிரிலாம் நிறையா படிச்சிட்டோம். கொஞ்ச நேரம் நான் செல்ஃபோன் யூஸ் பண்ணிக்கிறேனே அப்படின்னு உங்களுடைய மனசுக்கு நீங்களே சமாதானம் சொல்லிக்கிட்டு செல்ஃபோனை கையில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை ஓரமாக ஒதுக்கி வச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா ரீல்ஸ், ஷார்ட்ஸ் இதெல்லாம் வந்து நம்மளை எவ்வளோ தூரத்துக்கு இழுத்துக்கிட்டு போகும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஒரு நிமிஷம்னு ஆரம்பித்தது ஒரு மணி நேரமாக முடிஞ்சு போயிருக்கும். அப்போ நம்முடைய படிப்பில் இருக்கக்கூடிய கான்சன்ட்ரேஷனும் போயிடும், நம்மகிட்ட இருக்கக்கூடிய டைமும் கரைஞ்சி போயிடும். அதனால் இந்த பப்ளிக் எக்ஸாம் வரைக்கும் இன்கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி நீங்கள் செல்ஃபோனை தொடாமல் இருக்கிறது நல்லது. உங்களோட ரூமில் இருந்து பக்கத்து ரூமில் செல்ஃபோன் இருக்கிறது இன்னும் ரொம்ப ரொம்ப பெட்டர். உங்கள் அம்மா அப்பாட்ட கூட நீங்கள் கொடுத்து வச்சிடலாம் உங்களுக்கான செல்ஃபோன் அப்படின்னு சொல்லி பர்சனலாக இருந்தது அப்படின்னா. ஏன்னா அந்த செல்ஃபோன்னால் நீங்கள் உங்களோட லைஃப்பை இழந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். அதனால் தவறு நடந்துரும் அப்படின்னு சொல்ல உங்களுடைய டைமை அப்படியே கில் பண்ணிடும் இந்த செல்ஃபோன். அப்புறம் இந்த டைமில் நீங்கள் செய்யவே கூடாத விஷயம் என்ன அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸோட சண்டை போட்டுக்கிறது. இதுவும் உங்களுடைய படிப்பை மிக பெரிய அளவில் பாதிக்கும். நீங்கள் கடந்த காலங்களில் நடந்த சம்பவங்களை நினச்சி பார்த்தாலே அது உங்களுக்கு தெரிய வந்துடும். என்ன பண்ணியிருப்பீங்க, ஃப்ரெண்டோட ஒரு சாதாரணமாக சண்டை போட்டிருப்பீங்க. சண்டை போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் மனசு ஃபுல்லாக அந் ஏன் சண்டை போட்டோம் அப்படிங்கிறதுக்கான ரீசன்ஸை கொட்டிக்கிட்டே இருக்கும் மணிக்கணக்கில். அதுக்கான நான் இதனால தான் இதை பண்ணேன், எதனால தான் இதை பண்ணேன், அவன் இப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி ரீசன்ஸை தேடிக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களால் என்ன பண்ண முடியாமல் போயிரும்னா படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாமல் போயிடும். So never fight with anybody, especially friends. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து படிக்கவே மாட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா படிக்கிறதை நிறுத்தவே மாட்டாங்க. ரெண்டுமே தப்பு தான். வித் அவுட் ரெஸ்ட் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எவ்வளவு தான் படித்தாலும் அது உங்களுடைய ஞாபகத்தில் இல்லாமல் பண்ணிடும். ஸோ இடையில போதுமான அளவு ரெஸ்ட் எடுத்துக்கங்க. அதுக்காக ரொம்ப நேரம் எடுத்துக்கவும் கூடாது. ஒரு குறிப்பிட்ட நேரம், ஒரு பத்து நிமிஷம், அரை மணி நேரம் உங்களோட லஞ்ச் பிரேக் அல்லது நீங்கள் ஸ்கூலுக்கு போகிற டைம் இதையெல்லாம் பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கிட்டு க படிக்க ஆரம்பிங்க. அதுதான் பெஸ்ட். பிரேக் இல்லாமல் படிக்காதீங்க. சில விஷயங்களை எழுதி பார்த்தா மட்டும்தான் ஞாபகத்தில் இருக்கும். அதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒத்தி போடாதீங்க. எழுதி பாருங்கள். எழுதி பார்க்காம நீங்கள் எக்ஸாமுக்கு போகிறது வந்து அவ்வளோ பெட்டராக இருக்காது. இது முக்கியமான ஒன்பதாவது விஷயம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சில கேள்விகள் கன்ஃபியூஷன் ஆகிற டெரிவேஷன்ஸ் இந்த மாதிரியான கொஷின்ஸ் இருக்கும்போது, டயக்ராம் எக்ஸ்பிளைன் பண்ணுறது இருக்கும்போது, இந்த மாதிரியான கொஷின்ஸை வந்து நீங்கள் எழுதி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபைனலான விஷயம், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் கூட இந்த பத்தாவதாக இருக்கக்கூடியது. உங்களோட ஃப்ரெண்டோட கடைசி நேரத்தில் டவுட்டை டிஸ்கஸ் பண்ணாதீங்க. எல்லோரும் கலந்து படிங்க, சேர்ந்து படிங்க, குரூப் ஸ்டடி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நான் அதை சொல்ல மாட்டேன். ஏன்னா நீங்கள் ஒரு கொஷின் டவுட் கேட்குறீங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் அது தெரில அல்லது தெரிஞ்சிருக்கு அப்படின்னா உங்களோட டைமும் வேஸ்ட்டு, அவங்களோட டைமும் வேஸ்ட்டு. டவுட் இருந்தது தான் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கிங்க. அதை நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோடவோ அல்லது உங்கள் டீச்சர்ஸ்கிட்டயோ நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸோட படிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் வந்து டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அது உங்களுடைய டைமையும் எடுத்துக்கிட்டு அவங்களுடைய டைமையும் எடுத்துக்கும். ஸோ இந்த பத்து விஷயங்களை நீங்கள் செய்யாமல் இருந்தாலே உங்களுடைய மதிப்பெண்கள் வந்து செண்டத்தை நோக்கி போகிறத யாராலையும் தடுக்க முடியாது. தகவலை ஃப்ரெண்ட்ஸோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்குவீங்கன்னு நினைக்கிறேன். Bye friends.